Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் kanagaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ karan thapar மற்றும் prashant kishore இடையேயான அந்த இன்டர்வியூ அப்படின்னு அது வைரல் ஆயிட்டு இருக்கு இணையதளத்துல. குறிப்பா prashant kishore மீண்டும் பாஜக தான் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில அந்த நேர்காணலே வந்து ஒரு கேள்வி எழுப்பி இருக்கு. ஆல்ரெடி ஹிமாச்சல்ல காங்கிரஸ் வெற்றி பெறாதுன்னு சொன்னப்போ மீண்டும் காங்கிரஸ் அங்க ஹிமாச்சல்ல ஆட்சி அமைச்சது. ஆனால் இப்போ அவர் ப்ரெடிக்ட் பண்ணிக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் மீண்டும் பாஜக தான் வெற்றி பெறும்னு சொன்னது அது ஒரு கேள்வி உட்படுத்தப்படுது. காங்கிரசுக்கு ஆஹ் மூன்று நம்பர் கூட வராது, நூறு இடங்களை கூட காங்கிரஸ் கைப்பற்றாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்தியா கூட்டணி ஆஹ் இந்தியா கூட்டணி போதுமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளல, ஆஹ் குறைவான நாட்கள்ல வீணடிச்சிட்டாங்க அப்படின்னு prashant kishore சொல்றாரு. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப எஃபெக்டிவா இந்தியா கூட்டணி பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த காரணத்தினாலதான் நீங்க வந்து பெரிய அளவுக்கு நரேந்திர மோடி நிதானம் இழந்திருக்கிறார். ஆஹ் அதே போல அமித்ஷா நிதானம் இழந்திருக்கிறார். அவங்க வந்து ஒடிசால போய் பேசின விஷயமா இருக்கட்டும், அதுக்கு முந்தைய அவர்களுடைய பேச்சுக்களா இருக்கட்டும், ஒரு இடத்துல இந்து இஸ்லாமியர் நாம் பேசலைன்னு சொல்றது, இன்னொரு இடத்துல போய் அதே விஷயத்தை திரும்ப பேசுறது என்பதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அநேகமா ரொம்ப எஃபெக்டிவா பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவங்க போற இடங்கள்ல எல்லா இடத்துலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வர்ற கூட்டத்தை விட இவங்களுக்கு வர்ற கூட்டம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் அமித்ஷாவோட ஒடிசா கூட்டத்துல ஐநூறு பேர் அந்த மாதிரியான அளவுக்கான கூட்டங்கள் சிலது நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த காலத்துல இந்தியா கூட்டணியை பொறுத்தளவுல இவங்களுக்குள்ள எந்த விதமான வேறுபாடும் இல்லை. ஈவன் தேர்தலுக்கு இடையிலேயே கூட நீங்க ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தபோது இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து நின்னாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்படி பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து prashant kishore வீணடிச்சிட்டாங்கன்னு எதை சொல்றாருன்னு எனக்கு தெரியல. இன்ஃபேக்ட் வேற பல பத்திரிகைகள் ஈவன் வயரே எழுதியிருக்கு, வேறு சில பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. ஈவன் நேற்றைக்கோ நேற்றைக்கு முன்தினமும் இந்து பத்திரிகை எழுதியிருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, வேலையின்மை, விலைவாசி உள்ளிட்ட வாழ்வாதார பிரச்சனைகளை இவங்க முன்னுக்கு கொண்டு வர்றதுல வெற்றி பெற்றுட்டாங்க. இதை கடைசி வரை இவங்களால கொண்டு போக முடியுமாங்கிற கேள்வி இருந்தா கூட, ஆனா இந்த காலத்துல அந்த கேள்விகளை மிக பிரதானமாக முன்வைத்து விட்டார்கள். ஆஹ் அதை எதிர் அதை எப்படி பாஜக எதிர்கொள்ள போகுது என்பதுதான் இப்ப இருக்க கேள்வி என்று பளிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. எனவே prashant கிஷோரை தவிர மீதி எல்லாருமே இந்தியா கூட்டணி அதை எஃபெக்டிவா பண்ணியிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
இந்த வியூக வகுப்பாளர்கள் அப்படின்ற சொல்லக்கூடிய சில நபர்களினுடைய இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படின்றது தேர்தல்ல முக்கிய பங்கு வகிக்குதா? ஏன்னா இதே prashant kishore திமுகவினர் வந்து திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் கூட்டிட்டு வந்து வேலை பார்த்தாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது பாஜக தரப்புல இருந்து. அப்ப அவர் சொல்றதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கப்படுது இல்லையா?
இல்ல, இதுல ரெண்டு விஷயம். ஒரு தேர்தல் வியூகத்தை உருவாக்குவது என்பதுல அவங்க சில முழக்கங்களை முன்வைப்பாங்க. இப்ப உதாரணமா ஸ்டாலின் வாரார், விடியல் தரப்போகிறார் என்று அந்த முழக்கங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஆனா அந்த முழக்கங்களே வெற்றிகளை தீர்மானிக்குது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அது வந்து இப்ப modi கொஞ்சம் கொஞ்சமா பேசி தன்னை கடவுள் என்று நம்ப ஆரம்பிச்சிருக்கிறது மாதிரி இவங்களும் தாங்கள் தான் எல்லாத்தையும். அப்ப ஜனநாயகத்துக்கே அதுல வேலை இல்லையே. பட் என்ன பண்றாங்க, அவங்களோட நெருக்கமா இருந்த பல ஆட்கள் சொன்னதே கூட ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலான வித்தியாசம் ரொம்ப குறைவா இருந்தது. அதாவது வெற்றி மார்ஜின்னு சொன்னா அது வந்து நாங்க கருத்தெடுப்பு கருத்து கணிப்புகள் நடத்துற போது அப்படி இருந்தது. அப்ப அந்த அஞ்சு பர்சன்ட் விட கொஞ்சம் அதிகமாக்குவதற்கு என்ன செய்வது என்றுதான் நாங்க பார்த்தோம் அப்படின்னு. எனவே தோக்குறவங்களை ஜெயிக்க வைக்கிறதும் ஜெயிக்கிறவங்களை தோக்க வைக்கிறதும் இருந்ததுன்னா நரேந்திர modi கிட்டையும் அமித்ஷாட்டையும் இல்லாத பணமா prashant kishore இந்தாப்பா பணம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுல இருந்துட மாட்டாங்களா? இல்ல திமுகவே அப்படி இருந்துராதா? இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா திமுக செய்த வேலை, கூட்டணி கட்சிகள் செய்த வேலை, அவர்களுக்கு இருந்த கூடிய நல்ல எண்ணங்கள், அதிமுக இந்த காலத்துல பேர் கெட்டு போனது, மூன்று பிரிவுகளாக அது உடைஞ்சது, இது எல்லாத்தையும் பீலிட்டில் பண்ணிட்டு அல்லது தமிழக வாக்காளர்கள் அவங்களுடைய சுயமாக சிந்திக்கிற திறனை எல்லாம் தூக்கி குப்பத்தொட்டில போட்டு நான் நான் சொன்னா அது நடக்கும் என்று பேசுவது. நீங்க செஃபாலஜிஸ்டா நீங்க பேசுறதுங்கிறது வேற. இப்போ யோகேந்திர யாதவ் மாதிரி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, நான் செஃபாலஜிஸ்ட் தான், ஆக்சுவலா என்ன நடக்கும்னு தெரியாது, ஆனா ரொம்ப ஷார்ப்பா கடந்த காலத்துல ஓட்டு போட்டவங்க கூட பிஜேபிக்கு ஓட்டு போட்டவங்க மாறுறாங்க. எனவே நான் இதை வச்சு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் இந்த ஊர்ல பத்து தொகுதிகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அதை அதை சொல்லிட்டே அவர் கடைசியா என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் நான் வந்து ஒரு செஃபாலஜியின் அடிப்படையில சொல்றது இல்லை, நான் என்னுடைய பயணங்களின் ஊடாக மக்களை சந்திக்கிறேன், அப்ப மக்கள் என்ன சொல்றாங்கிறத கணக்கில் எடுத்துக்கிட்டு நான் இதை பண்றேன் என்றுதான் சொல்லியிருக்கார். prashant kishore தான் இந்தியாவினுடைய தேர்தலையே தீர்மானிச்சிருவார். எந்த ஊர்ல யார் ஜெயிக்கிறது, யாரு பிரதமரா வர்றது, எத்தனை கட்சிக்கு எத்தனை எம்பிக்கள் இருப்பது என்று தீர்மானிப்பார் என்று சொல்வது இருக்கு இல்லையா, அது ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது. இப்ப உதாரணமா தமிழ்நாட்டுல பத்து தொகுதிகள் நிற்கிறாங்க. ஒரு இந்த ஒன்பது தொகுதிகளும் வெற்றி பெறுவார்கள் என்றுதான் எதிர்பார்க்கப்படுது.
அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க கேரளா ஈவன் சிபிஎம் எல்டிஎஃப் வந்து நாங்க பதினாலு தொகுதி ஜெயிப்போம்னு சொல்றாங்க. சிபிஎம் தரப்புல ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா குறைஞ்சது பத்து தொகுதியாவது ஜெயிப்போம் அப்படின்றாங்க. நீங்க எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து தொகுதியே அல்லது அஞ்சு ஆறு தொகுதியே காங்கிரஸ் ஜெயிக்கத்தானே செய்யும். வேற யாரு அதுல ஜெயிக்க போறா? கர்நாடகா என்ன சொல்றாங்க, முதல் பேஸ் வந்து பதினாலு தொகுதி நடந்தது. அந்த பதினாலு தொகுதியிலேயே இவங்க வந்து ஏழுல இருந்து எட்டு தொகுதிகள் ஜெயிப்பாங்கன்னு ரொம்ப குறைவா கணக்கிட்டவங்களே சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பதினாலு தொகுதி எப்ப நடந்தது? அது வந்து அந்த ரேவண்ணா அவருடைய பையன் அது சம்பந்தமான விவாதங்கள்லாம் வெளியே வந்த பிறகு ஈவன் ஜேடிஎஸ் ஒர்க்கர் கீழே போய் வேலை பார்க்க போல என்கிற பின்னணியில நடந்தது. இதே மாதிரி நீங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் சொல்ல முடியும். அப்ப ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் வந்து த்ரீ டிஜிட்டையே தாண்டாது அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? நீங்க டெல்லியில இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியாக நிக்கிறாங்க, ஆம் ஆத்மி கட்சியும். டெல்லியில போன தடவை காங்கிரஸுக்கு எந்த சீட்டும் கிடைக்கல. ஆஹ் போன தடவை நாற்பத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருந்தாங்களா, ஐம்பது கிட்ட ஜெயிச்சிருந்தாங்களா? கர்நாடகால அவங்களுக்கு ஒரு சீட்டு, ஆஹ் பீகார்ல அவங்களுக்கு ஒரு சீட்டு, உத்தரப்பிரதேசத்துல அவங்களுக்கு சீட்டு இல்லை, டெல்லியில அவங்களுக்கு சீட்டு இல்லை. நீங்க இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்களேன், ஒரு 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 லாஜிக்கல் தர்க்க ரீதியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கே கூட எதிராக இருக்கிறது. அதன் காரணமாக தான் அவர் வந்து சரி நீங்க என் வீடியோ காமிங்கன்னு கேட்கிறாரு. பொதுவா எப்படி கேட்பாங்க prashant kishore? இப்ப நான் என்கிட்ட நான் சொன்னேனா எங்க ஆதாரம் காமிங்கன்னு கேட்போம். அவர் ஏன் வீடியோ காமிங்கன்னு கேட்கிறாரு தெரியுமா? அப்படி ஒரு வீடியோவை அவர் பேசல. ஆனா இவர் பேசுனது பத்திரிகைகள்ல வந்திருக்கு, இவர் போட்ட பதிவுகள்லையும் அது இருக்கு. எனவே இவர் என்ன டக்குன்னு என்ன சொல்றாருன்னா, அவர் அந்த பதில் சொல்லும் போதே நான் நினைச்சேன், அதான் முதல்ல பின்னால கேட்கறதுக்கு முன்னால அந்த என்னோட வீடியோ ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, சரி நான் ஒரு வாதத்துக்காக சொல்றேன், அதுதானே உங்களுக்கு தொழில், எது செஃபாலஜி ப்ரெடிக்ட் பண்றது அது. அப்ப காங்கிரஸ் அது வந்து தோத்து போகும் ஹிமாச்சல பிரதேசத்துல அப்படின்னு சொன்னதாக இவர் சொன்னதாக செய்திகள் வந்தா இவர் மறுத்திருப்பார் இல்லையா? நான் அப்படி சொல்லேன், ஏன்னா இவருடைய கிரெடிபிலிட்டி சம்பந்தமான விஷயம் இல்ல. இவர் நான் மறுத்திருக்கிறேன் அப்படின்னு எங்கேயும் சொல்லல. அவர் ஒரே ஒரு விஷயத்தான் சொல்றாரு, நீ வந்து வீடியோவை காமி, வீடியோவை காமின்னு சொல்றாரு. வீடியோ பேசலைங்கிறது தெரியுது. அப்ப இது இதுல இருந்து என்னன்னா அவருடைய விருப்பம் அதுவாக இருக்கலாம். சி அவரு பிஜேபிக்கு வேலை பார்த்த
ஆனா அதே prashant kishore ஒத்துக்கிறாரு, அதாவது வட மாநிலத்துல மோடிக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அந்த அலை என்பது இப்போ இல்ல, அந்த கோர் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த modi தீவிர பக்தர்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஆட்கள் வந்து இப்போ அதிருப்தியில தான் இருக்காங்க, அந்த அளவுக்கு ஃபாலோவர்ஸ் கிடையாது மோடிக்கு அப்படின்னு அதை சொல்றாரு. சொல்லிட்டு தான் மீண்டும் பாஜக வரும்னு சொல்றாரு. அப்ப அதுதானே பார்க்க வேண்டியதாவும் இருக்கு.
முதல்ல சொல்றது யதார்த்தம், ரெண்டாவது சொல்றது விருப்பம்னு தான் எடுத்துக்கணும். அப்படித்தானே அது தெரியுது. அதாவது கோர் சப்போர்ட்டர்ஸ் அவருக்கு ஆதரவு கொடுக்கல. அது எத்தனை தொகுதியில? அதாவது போன தடவை அவங்க ஜெயிச்ச முன்னூத்தி மூணு தொகுதியில. இந்த முன்னூத்தி மூணு தொகுதியில மெஜாரிட்டி எங்க இருக்கு? நார்த் இந்தியால தான் இருக்கு. அப்ப நார்த் இந்தியால நீங்க ரொம்ப சாதாரணமா யோசிச்சு பாருங்க, ஒரு பத்து பர்சன்ட் சீட்டு கீழே போகுதுன்னு வச்சுக்கோங்க, முப்பத்தி மூணு சீட்டு போயிடுமா? ஒரு பத்து பர்சன்ட் சீட்டு அவங்களுக்கு போகுது அப்படின்னா முப்பத்தி மூணு சீட்டு போயிடும்.
மூணு சீட் போயிடும்.
அவங்க எங்கேயும் அவங்கள வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புன்னு எங்கேயாவது இருக்கா? நீங்க பீகார்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க நாற்பத்தெட்டு சீட்ல என்ன பண்ணணும்? நீங்க வந்து ஒரு சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சதை பிடுங்கி அதையும் எடுக்கணும். நாற்பத்தெட்டு சீட்டுக்கு நாற்பத்தெட்டு சீட்டு சான்ஸ் இருக்கா? ஹரியானால சான்ஸ் இருக்கா? பஞ்சாப்ல வாய்ப்பு இருக்கா? அப்ப இது எல்லாத்தையும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கொண்ட பிறகு, அதே போல வடகிழக்கு மாநிலங்கள்ல உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா? ஜம்மு காஷ்மீர்ல நீங்க போன தடவை போட்டிட்டீங்க தானே, இந்த தடவை உங்களால நிறுத்துறதுக்கு ஆள் இருக்கா? இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, பரவலாக பேச இனிமே பிஜேடி அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? இவ்வளவு தூரம் போன தடவை பிஜேடி இவங்களுக்கு ஆதரவா இருந்தது. நேரடியா அலையன்ஸ் வச்சுக்கலைன்னா கூட இந்த பத்தாண்டு காலத்தில் ஒரு முறை கூட பிஜு ஜனதாதளம் பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாட்டை ஒருபோதும் எடுத்ததில்லை. அப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்களேன். அப்ப அதனால அவங்களுடைய கோர் சப்போர்ட்டர்ஸ் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கல அப்படின்னு prashant kishore சொல்றது யதார்த்தம், எல்லாரும் சொல்றவர்களும் ஒத்துப்போகும். ஆனாலும் அவர் தான் ஜெயிப்பாரு அப்படிங்கிறது அவருடைய விருப்பம் சார்ந்தது என்றுதான் நினைக்க வேண்டியிருக்கு.
இப்போ ஆறாவது கட்ட தேர்தல் நெருங்கிடுச்சு, நாளை மறுநாள் நடக்க இருக்கு. இப்ப டெல்லி உள்ளிட்ட இடங்கள் நடக்க இருக்கிறப்போ டெல்லியை கேப்சர் பண்ண போறது யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. டெல்லியில மிக கடுமையான போட்டி நிலவுது பிஜேபிக்கும் இந்திய அலையன்ஸுக்கும் சொல்லப்படுது. அப்போ டெல்லியை கேப்சர் பண்ண போறது யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த கன்னியாகுமார் உட்பட நிறுவர் நிறைய பேர் நபர்கள் வந்து முக்கிய நபர்களுடைய பேர்களும் ஈடுபடுது. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
நான் என்ன சொல்றேன், டெல்லியில கடுமையான போட்டிங்கிறதே இந்தியா அலையன்ஸுக்கு ஆதரவான நிலைப்பாடு தானே. நீங்க கடந்த காலத்துல டெல்லியை கழிச்சு கட்டிடுவீங்க, ஏழு சீட்டு ஏழு சீட்டு அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கழிச்சு கட்டிட்டு தான் பேசுவீங்க. ஆனா இந்த தடவை நீங்க நீங்க நான் இதை எப்படி பாக்குறேன்னா, நீங்களும் நானும் வட இந்தியாவில ஃபீல்டில் இல்லை, நாம எதுல இருந்தெல்லாம் இந்த விஷயத்துக்கு வரோம்? பத்திரிகைகள் எப்படி எழுதுறாங்க நம்பர் ஒன். பத்திரிகைகள்ல modi ஆதரவு பத்திரிகைகள், எதிர்ப்பு பத்திரிகைகள் எப்படி எழுதுறாங்க? கடந்த காலத்துல modi ஆதரவு ஆஹ் பத்திரிகையாளர்கள் இந்த காலத்துல அவங்க ஷிப் அவங்க அவங்களுடைய நிலைப்பாட்டில் மாறுதல் ஏற்பட்டிருக்காங்க. ஆஹ் மூணாவது விஷயம், இவங்களுக்கு எப்படி கூட்டம் கூடுது, இவங்க எவ்வளவு கான்பிடண்டா அதை எதிர்கொள்றாங்க, இதெல்லாம் வச்சுதான் நம்ம பேசுறோமே தவிர நீங்களும் நானும் அங்க இருக்க ஒவ்வொரு ஓட்டத்தையும் போய் பார்த்ததோ அல்லது வேலை பார்த்து அந்த அனுபவத்துல இருந்தோ சொல்லல. அப்ப என்ன பிரச்சனைனா, modi வெள்ளற்கரியவர், modi யை கேள்வி கேட்க முடியாது, கேட்டா அடிப்பாங்க உதைப்பாங்க. ஆனா மாறாக இந்த காலத்துல பிஜேபி ஆட்கள் பல இடத்துல உத வாங்கியிருக்காங்க, அதை நம்மளால பார்க்க முடியுது. நீங்க தேர்தல் கமிஷனுக்கு லேசா முதுகெலும்பு இருக்கோன்னு ஒரு சந்தேகம் வர்றது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கு பாத்தீங்களா, அதுவே எதுல இருந்துன்னா பிஜேபி டவுன் ஆகுதுங்கிறதுல இருந்துதான். நீங்க இஸ்லாமிய வெறுப்பு பேச்சு உச்சத்துல பேச எல்லாம் வாயி கண்ணு காது மூக்கு எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு இருந்த தேர்தல் கமிஷன் இப்போ உங்க ஆட்கள்கிட்ட சொல்லுங்க, உங்க ஸ்டார் கேம்பெயினர்ஸ்ட சொல்லுங்க, இதை பேச வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றதுக்கு பின்னால என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஆளும் கட்சிக்கு முக்கிய பொறுப்பு இருக்கு
அதுக்கு லேசா காணாம போயிருந்த முதுகெலும்பு திரும்ப கண் உம்
அப்படின்னு சொன்னதே நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
அது நேத்து நேத்து தான் உங்களுக்கு ஞானோதயம் வந்துச்சா? நேத்து இவங்க ரெண்டு பேரும் இந்த இந்த மூணு தேர்தல் கமிஷனர்களும் போற வழியில ஏதாவது போதி மரம் இருந்துச்சா என்ன? அதாவது வந்து ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதி முடிஞ்ச உடனே இவர் ஆரம்பிச்சிட்டாரு நரேந்திர modi. பத்தொன்பதாம் தேதியில இருந்து இந்த பத்தொன்பதாம் தேதி வரை நீங்க அமைதியா இருந்துட்டு இப்பதான் வந்து உங்களுக்கு போதி மரத்தின் கீழ் இருந்தது மாதிரி உங்களுக்கு ஞானோதயம் வந்திருக்குன்னு சொல்றதே இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறது? எனவேதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அவங்க எவ்வளவு நைஸா வேணாலும் சொல்லட்டும், ஆனா அப்படி நைஸாலாம் சொல்லலையே. இல்லைன்னா நீங்க கல்கத்தா ஹைகோர்ட் ஜட்ஜா இருந்து இப்போ போட்டி போடுற பிஜேபி கேண்டிடேட்டை நீ ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆஹ் உனக்கு தே அதுக்கு பிரச்சாரம் செய்ய தடை விதிக்கிறேன் அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. சோ இது எல்லாமும் சேர்ந்ததுதான். நீங்க நீங்க ரொம்ப காலமா சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, ஒரே நாடு, அந்த பிரிச்சு பேசுறவங்க எல்லாம் வடக்கு தெற்குன்னு பிரிச்சு பேசுறவங்களே பிரிவினைவாதிகள், ஹிந்தி கத்துக்க கூடாதுன்னு சொல்றவங்க பிரிவினைவாதிகள்னு சொன்னவங்க நொந்து நூலாகி போய் தான் நீங்க வந்து ஒரு தமிழர் உங்களை ஆளலாமா ஆள விடலாமா அப்படின்னு போய் புலம்புறாங்க. அது புலம்பல் என்பதற்கு மேல ஒண்ணும் இல்லை. நீங்க அதனாலதான் தேர்தல் கமிஷனையும் நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது மேனிப்புலேட் பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. கிட்டத்தட்ட சராசரி எண்பத்தாறாயிரம் ஓட்டுக்கள்ல இருந்து நீங்க எல்லா தொகுதியும் சேர்த்து பார்த்தா முதல் நாலு ஃபேஸ்ல இருபத்தெட்டாயிரம் ஓட்டுகள் வரை டிஃபரன்ஸ் வருது. ஆனா இப்படி வந்துருச்சுன்னு இவங்க எழுதி எவ்வளவு நாள் ஆச்சு? யாரோ டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் பண்ணியிருந்தாங்க. தேர்தல் கமிஷன் வாயை திறக்கலையே ஆக்சுவலா. இப்ப லேசா வாய் திறந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இல்ல இல்ல வெளியே விட்டா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் என்ன பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, இனி லேசா இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உண்மையை பேசலாம், ஆளுங்கட்சியையும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், நரேந்திர modi தப்பு பண்ணாலும் கேட்கலாம் என்கிற முறையில் அவங்க வந்திருக்காங்கன்னு பாக்குறேன். நீங்க பிஜேடியை கடந்த காலத்துல குறை சொன்ன போது அது பாண்டியனா இருக்கட்டும் அல்லது நவீன் பட்நாயக்கா இருக்கட்டும், பளிச்செல்லாம் வாய் திறந்து பேசுனது கிடையாது. ஈவன் வந்து இஸ்லாமியர்களுக்கு அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா பேசும்போது ஒரு கட்டத்துல வேற வழி இல்லாம சந்திரபாபு நாயுடு ஓப்பனா வந்து அவங்க கட்சிக்காரங்க இல்ல இல்ல இது அவங்க கருத்து, நாங்க அதை ஏத்துக்கலன்னு சொல்ற மாதிரியான நிலைமை எங்கிருந்து வருது? ஆனா இது எல்லாத்தையும் நீங்க விவசாயிகள் இன்னும் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு தானே இருக்காங்க. இவர் வந்து பஞ்சாபுக்கு போறாரு, பேசுறதுக்கு நேரம் கேட்கறாங்க, நாங்க கருப்பு கொடி காட்ட போறோம்னு அவங்க முடிவு பண்றாங்க. நீங்க போன ரெண்டு தேர்தல்கள்லையும் இப்படி ஒரு சீனையே நீங்க பார்க்க முடியாது ஆக்சுவலா. அது வந்து வெறுமனே அவங்களுடைய ஒடுக்குமுறையினால வந்தது மட்டும் என்று நான் பார்க்கல. சைக்காலஜிக்கலா இந்த இவங்களை ஒன்றும் தோக்கடிக்க முடியாது, எனவே நம்ம ஒன்றும் பெருசா பேச வேண்டாம் என்கிற நிலைமை இருந்ததுல இருந்து தான் நிலைமை மாறி இருக்கிறதா நான்
பொறுத்திருந்து பார்ப்போம் முடிவுகள் எப்படி இருக்குன்னு. ஆஹ் உங்க நேரத்திற்காக மிக்க நன்றி.
இருக்கேன்.